கடவுளுக்கும் சீசருக்கும் உரியதை கொடுப்போம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளுக்கும் சீசருக்கும் உரியதை கொடுப்போம். கடவுளுக்குரியதை கடவுளுக்கு, சீசருக்கு அல்லது உலகத்துக்குரியதை உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கடவுளுக்குரியதை சீசருக்கோ, சீசருக்குரியதை கடவுளுக்கு கொடுக்க கூடாது. வணங்குதலை, வழிபடுவதை, துதிப்பதை, ஆராதனையை, போற்றுவதை, ஸ்தோத்திரிப்பதை, நம்புவதை, விசுவசிப்பதை, தொழுது கொள்வது கடவுளுக்குரியதாக இருக்கிறது. அதை கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். அர்ப்பண உணர்வோடு அவருடைய வார்த்தைகள் செவி கொடுக்கின்ற பொழுது கடவுளுக்குரியதாக இருக்கிறது. நம்மை காணிக்கையாக கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வணங்குதல் என்பது கடவுளுக்குரியது, ஆராதனை என்பது கடவுளுக்குரியது, நம்பிக்கை என்பது கடவுளுக்குரியது, மகிழ்ச்சி என்பது கடவுளுக்குரியது, விசுவாசம் என்பது கடவுளுக்குரியது, துதி என்பது கடவுளுக்குரியது, ஸ்தோத்திரம் என்பது கடவுளுக்குரியது. கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். அதே வேளையில் இந்த உலகத்தில் நம்மை ஆளும்படியாக கடவுள் அதிகாரிகளையும் அரசர்களையும் ஆட்சியாளர்களையும் வைத்திருக்கிறார். அவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், அவர்களுக்கு பணிந்து நடக்க வேண்டும், அவர்கள் நிறைவேற்ற சட்டங்களுக்கு நாம் உட்பட்டு இருக்க வேண்டும். இது உலகத்துக்குரியது, சீசருக்குரியது. ஆகவே கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் சீசருக்குரியதை சீசருக்கு கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.